அதாவது கழிவு மேலாண்மைன்னு ஒன்று நம்மகிட்ட இல்லை, அது சரியாக முறையாக இல்லை. குப்பையை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு தெரியல. நீங்கள் வந்து அரிதினும் அரிதாக இயற்கையின் கொடையாக இருக்கிற ஏரிகள்லேயே குப்பையை கொட்டி மூடினதெல்லாம் இருக்குது. இப்போ சென்னையில் பள்ளிக்கரணைங்கிறதுல ஒரு இயற்கையின் ஒரு அருங்கொடை, அது சதுப்பு நில ஏரி. அதில் வந்து குப்பையை கொட்டி வெறும் பிளாஸ்டிக் கழிவுகளை கொட்டி மூடிட்டாங்க. அதே மாதிரி தான் இங்கே எல்லா இடமும் குப்பை மேடை ஆகிட்டு இருக்குது. நாடுன்னு சொல்கிறத விட உங்களுக்கு குப்பைகள்கிட்ட அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா நாடு குப்பை மேடை தான். அதை எப்படி சரி செய்யறதில்லை. மக்களின் வாழ்விடங்களில் கொண்டு போய் குப்பையை கொட்டி மூடிக்கிட்டே இருந்தால் இப்போ எப்படி என்ன ஒரு பெரிய மலை அளவுக்கு குப்பை மேடுகள், குப்பை மலை உயர்ந்திருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். சாலையில் பயணிச்சே போனீங்கன்னா மலை உயரத்துக்கு பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகளை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த டெட் எக்ஸாமில் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தது எப்படி பார்க்குறீங்க?
என்ன சொல்லுது
பல லட்சம் ஆசிரியர்களோடது இதில் அந்த ஆசிரியர்கள் வந்து மறுபடியும் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்லுது
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்க எழுத வேண்டாம் அப்படின்னா பழைய ஆசிரியர்களாக கண்டிப்பாக டெட் எக்ஸாம் எழுதணும், தகுதி தேர்வு எழுதணும்.
இப்போ இதில் நீங்கள் இந்த நாட்டை நீங்கள் ரொம்ப இந்த நாட்டின் நிர்வாகத்தை கூர்ந்து கவனிக்கணும். நீண்ட காலமாக எது ஒன்றுமே நீதிமன்றத்தின் மூலமாக கொண்டு வர்றது, செயல்படுத்துறது அப்படிங்கிறது இந்த அதிகாரங்கள் முடிவு பண்ணிட்டு. அப்படின்னா சட்டமன்றம் பாராளுமன்றம் எதுக்குங்கிற கேள்வி வருமா வராது. இப்போது நீட்டு தேர்வு எழுதணுமா வேணாமா? யார் முடிவெடுப்பா? நீதிமன்றம். கச்சத்தீவை மீட்கணுமா வேணாமா? யார் முடிவெடுப்பா? நீதிமன்றம். காவிரியில் எனக்கு தண்ணி கொடுக்கணுமா வேணாமா? யார் முடிவெடுப்பா? நீதிமன்றம். முல்லை பெரியாற்று அணையை கட்டணுமா வேணாமா? யார் முடிவெடுப்பா? நீதிமன்றம். எது ஒன்றையுமே நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும் அப்படின்னா இப்போ சட்டமன்றம் பாராளுமன்றம் எதுக்கு? அப்போ மக்களாட்சிங்கிறது வெறும் சொல்லாட்சியாக தானே இருக்குது. இங்கே எங்கே இருக்குது ஜனத்தின் நாயகன்? ஜனநாயகம் எங்கே இருக்குது? அப்போ நேரடியாக இப்போ இந்த நாட்டை நாட்டின் முழு அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? எது ஒன்றையும் சட்டத்தின் மூலமாக நீதிமன்றத்தின் மூலமாக சொல்ல வச்சிருது. எல்லாத்துக்கும் தேர்வு எழுதுகிற தேர்வு எழுத சொல்கிறவர்கள் மருத்துவர்களுக்கு, நீதிபதிகளுக்கு, வழக்கறிஞர்களுக்கு, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு எல்லாத்துக்கும் தேர்வு எழுத சொல்கிறாங்கல்ல. இந்த அமைச்சர் பெருமக்கள், பிரதமர், உள்துறை அமைச்சர், முதலமைச்சர், இவங்கெல்லாம் எந்த தேர்வு எழுதுறது இல்லையே. அது எப்படி? மருத்துவத்தில் தகுதியான மாணவன் வரணும், எல்லாத்துக்கும் தகுதியான மாணவன் வரணும். நாட்டை ஆள்றதுக்கான தலைவர்களுக்கு எந்த தேர்வும் இருக்கிறது இல்லையா? அது எப்படி? இப்படி இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறது?
அதே போல இந்த பீகார்ல.
இந்த தேர்வுனால தகுதி கூடிரும்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க? இப்போ நீ